வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களையெல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் காணொலி வாயிலாக ஒரு நல்ல விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஜோதிடத்தில் ஒரு சில நட்சத்திரங்களில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில குறைபாடுகள் ஏற்படும், அவங்கள திருமணம் செய்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை காலங்காலமாக தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இது போன்ற நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கு ஒரு ஒரு சிறு சிறு தடை ஒன்று சொல்லியிருக்காங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாமியாருக்கு ஆகாது, மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய மாமனாருக்கு ஆகாது, கேட்டை நட்சத்திரம் கணவனுக்கு மூத்தவனுக்கு ஆகாது, விசாக நட்சத்திரம் கணவனுக்கு இளையவனுக்கு ஆகாது, இப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சிலர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இது ஆண்களுக்கா பெண்களுக்கா அப்படின்னு தெரியாமல் ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. முறையாக இந்த சம்பிரதாயமே சமீப காலமாக வந்தது தான். பழமையான ஜோதிடத்தில் இப்படி ஒரு முறை இல்லை. ஆயில நட்சத்திரத்தில் இருந்தாலோ கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தாலோ இதை ஏன் சொல்லியிருக்காங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, உதாரணமாக இப்போ மூல நட்சத்திரத்தை எடுத்துக்கோமே. மூல நட்சத்திரத்தில் மாமனார் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதற்காக, அதாவது ஒரு வீட்டில் மூத்த ஆண் மகன் இறந்து விட்டாலோ மாமனார் இறந்து விட்டாலோ அது போன்றவங்களுக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்காக பெண்ணு வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா மாமனார் இல்லாத இடத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சிறு விதி தான் இது. மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் பூரா மாமனார் இல்லாத இடத்துக்கு மட்டும்தான் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதனால் இது ஒரு மூட நம்பிக்கையாக ஒரு பழக்கமாக உருவாகிடுச்சு சமீப காலமாக. அதுபோல் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை போய் ஜாதகம் கேட்கக்கூடாது, கேட்ட நட்சத்திரம் கேட்டவங்களை அடிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறு சொலவடை மூலமாக, நம்ம இந்த வழக்கில் பேசக்கூடிய இந்த சொலவடை மூலமாக பரவுனது தானே தவிர சம்பிரதாயத்தில் சாஸ்திரத்தில் இப்படி ஒரு இடம் நிச்சயமாக கிடையாது. பழமையான ஜோதிடத்தில் இப்படி ஒரு விதியே கிடையாது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது சமீப காலமாக என்ன ஒரு பெரிய பழக்கம் ஏற்பட்டு போச்சுன்னா, அந்த ஆயில்யம், கேட்டை, மூலம் இந்த மாதிரி நட்சத்திரங்கள்லாம் ஆணுக்கு இருந்தாலும் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடிலாம் பெண்ணுக்கு மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ ஆணுக்குமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்கள், ஆண் குழந்தைகள், ஆண்கள் வந்து மூல நட்சத்திரத்திலேயோ கேட்ட நட்சத்திரத்திலேயோ ஆயில்யத்திலேயோ பிறந்தது அவங்களுக்கும் இப்போ ஏதாவது ஒரு குறைவுள்ள இடத்துக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழக்கத்தை உருவாக்கிட்டாங்க. தயவு செய்து நண்பர்களே, மூட நம்பிக்கையை வளர்த்து கொள்ளாதீர்கள். இறை நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கின்றது. ஆகையினால மூட நம்பிக்கையை தயவு செய்து வளர்த்து கொள்ள வேண்டாம். நட்சத்திரங்கள் அப்படின்னாலே எல்லாமே நல்ல நட்சத்திரம் தான். கெட்ட நட்சத்திரங்கள் இது வரைக்கும் உருவாக்கப்படவே இல்லை, பிறக்கப்படவும் இல்லை. ஆகையினால எல்லா நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரங்கள் தான். மூல நட்சத்திரமாக இருக்கட்டும், ஆயில்யம், கேட்டை, விசாக நட்சத்திரமாக இருக்கட்டும், ஆண் குழந்தைகள் பிறந்தாலும் பெண் குழந்தைகள் பிறந்தாலும் எல்லாருக்கும் திருமணம் பண்ணி கொடுங்க, தவறே கிடையாது.
இன்னொன்று, திருமண பொருத்தத்தில் எதை முக்கியமாக பார்க்கணுன்னா தசவித பொருத்தத்தை முக்கியமாக பார்க்கணும். விவாக தசவித பொருத்தம்னு இருக்குது. அந்த 10 பொருத்தங்களை முக்கியமாக பார்க்க வேண்டும். அந்த 10 பொருத்தங்களையும் முக்கியமான பொருத்தங்கள்னு ஒரு 5 பொருத்தங்களை முன்னோர்கள் பிரித்து வச்சுருக்காங்க. நம்மளோட மிகப்பெரிய புத்திசாலிகள், ஜோதிடத்தில் பெரிய வல்லமை உடையவர்கள், மிகப்பெரிய மூத்த அறிவு உடையவர்கள், இவங்கெல்லாம் வந்து முக்கியமான பொருத்தங்களாக ஒரு 5 பொருத்தங்களை பிரித்து வச்சுருக்காங்க. அந்த 5 பொருத்தம் முக்கியமாக இருக்குதான்னு பார்க்கணும். 10 பொருத்தத்தில் எத்தனை பொருத்தங்கள் அதிகமாக இருக்கிறதுங்கிறத பார்க்கணும். அதே சமயத்தில் தோஷ பொருத்தங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அவருக்கு பூர்வீக புண்ணியஸ்தானம் கெட்டு போயிருந்திருக்கலாம், பித்ரு தோஷம் இருக்கலாம், புத்திர தோஷம் இருக்கலாம், மூன்றாம் இடமான போகஸ்தானம் ஆணுக்கு கெட்டு போயிருக்கலாம், அல்லது பெண்ணுக்கும் ஆணுக்கும் நடக்கக்கூடிய திசாபுக்திகளில் சத்ருபாகத்துக்கு உண்டான திசாபுக்திகள் நடக்கலாம். ஸோ இதைத்தான் முக்கியமாக பார்க்கணுமே தவிர்த்து இந்த நட்சத்திரங்களை பிறந்தா இந்த கல்யாணம் பண்ணக்கூடாது, இந்த நட்சத்திரத்தை பிறந்தா இப்படி கல்யாணம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வெறும் வாய் வார்த்தைகள் உருவானது தான். எத்தனையோ முன்னாடி சமீப காலமாக கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த செவ்வாய் தோஷம் பிடிச்சி இந்த மாதிரி தான் ஒரு பெரிய அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தது. செவ்வாய் தோஷத்தில் பிறந்தால் கல்யாணம் ஆகாது, செவ்வாய் தோஷம் அதிகமாக இருந்தால் திருமணம், அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் ஒரு பழக்கமாக கொண்டு வந்துட்டாங்களே தவிர சாஸ்திர ஜோதிடத்தில் அது இல்லை. செவ்வாய் தோஷத்துக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது, நிறைய எக்கச்சக்கமான பரிகாரங்கள் இருக்குது. மேஷத்திலேயோ விருச்சிகத்திலேயோ அல்லது நீச்சஸ்தானமான கடகத்திலேயோ மகரத்திலேயோ நீச்ச உச்சஸ்தானம் மகரம் கடகம்லாம் இந்த இடத்துலலாம் செவ்வாய் இருந்தால் அவருக்கு பலம் இழந்து போகிறான்னு சொல்கிறாங்க. மேஷமும் விருச்சிகமும் அவருடைய ஆட்சி ஸ்தானம். ஆட்சியில் செவ்வாய் இருந்தால் அவருக்கு செவ்வாய் தோஷமே கிடையாது. அதுபோல் குரு, சூரியன் அல்லது சனி இந்த கிரகங்களோட சேர்ந்து அல்லது பார்வை பெற்றால் செவ்வாய் தோஷமே இல்லைன்றான். ஆகையினால ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது, ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் திருமணம் செய்யும் பொழுது ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த சாஸ்திரம் தெரிந்த ஜோதிடர்கள்ட்ட கொண்டு காட்டோம்னா அவங்க எந்த விஷயத்தை பார்க்கணுமோ அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. அதனால் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் திருமணம் பண்ணக்கூடாது, அவங்கள எல்லாருக்கும் கொடுக்கக்கூடாது, ஆயில்யத்தில் பிறந்தாலோ விசாகத்தில் பிறந்தாலோ கேட்டையில் பிறந்தாலோ இவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னா இல்லவே இல்லை. தயவு செய்து நண்பர்கள் மூட நம்பிக்கையில் உழலாதீர்கள். மூட நம்பிக்கை வேற, தெய்வ நம்பிக்கை வேற, ரெண்டையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஆகையினால ஜாதகம் பார்க்கணும், திருமணம் பண்ணணும் அப்படின்னா சரியான முறையில் பார்க்கக்கூடிய ஜோதிடர்களை அணுகி நல்ல ஜாதகத்தை பாருங்கள். அவங்களுடைய வாழ்வை இந்த சிறு தவறுக்காக கெடுத்து விடாதீர்கள். நன்றிகள், வணக்கங்கள்.